அடுத்த வாரம் நம்ம mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரி என்ன பண்ணுறாங்கன்னா, தாத்தாட்ட போய், தாத்தா தாத்தா எங்கள் அம்மா வந்து இந்த ஊறுகாய் அப்பளம் இதெல்லாம் வந்து செஞ்சு சேல் பண்ணுறதா இருக்காங்க. இன்றைக்கி சண்டே வேறு, என் தங்கச்சிங்கன்னா வீட்டில் இருப்பாங்க, கங்கா அக்கா வேறு வீட்டில் இல்லையா, ஏதோ ஒரு வேலையாக குமரன் மாமாவும் கங்கா அக்காவும் வெளியே போயிருக்காங்களாம். என்னோடய தங்கச்சி சொன்னா, நான் கொஞ்சம் எங்கள் வீட்டு வர போயிட்டு வரவா தாத்தா, எனக்கு ஆசையாக இருக்குது, ரொம்ப நாளாச்சு எங்கள் வீட்டுக்கு போகன்னு சொல்லிட்டு தாத்தாட்ட போய் கேட்குறாங்க. இதுக்கு எதுக்குமா என்னட்ட கேட்டுட்ருக்க, நீ தாராளமாக போயிட்டு வாமான்னு சொல்லிட்டு தாத்தா அனுப்பி விட்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா விஜய்க்கும் லீவு தானே, விஜய் வீட்டில் இருக்கார். விஜய் வந்து என்னத்தையோ தேடிட்டு திரியிற மாதிரி தேடிட்டு இருக்காரு. என்ன நம்ம வீடே ரொம்ப சைலண்ட்டாக கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு கீழே வர்றாரு மாடியிலேருந்து. அதோடு எங்கே ஒருத்தி பேசிக்கிட்டே திரிவாளே அவளையும் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரூம்குள்ளேயும் போய் போய் பார்க்குறாரு. காவேரியவே காணோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா போய் கிச்சனில் அவங்க சித்திகிட்ட போய் கேட்க போகிறாரு, எங்கே எங்கேயும் ஆளை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே போனால் அவர் போய் அப்படியே உருட்டிகிட்டு இருக்காரு. என்ன சித்தி இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு கேட்குறாரு. என்னடா எப்போவுமே கிச்சன் பக்கம் வரவே மாட்டேன், இன்றைக்கி என்ன வந்திருக்குன்னு கேட்குறாரு. இல்லை சும்மா தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இவங்ககிட்ட இவளை கேட்டால் வேறு தப்பாக நினைப்பாங்களே, நம்ம என்றைக்கு இல்லாமல் காவேரி எங்கன்னு கேட்டோம்னா என்ன இவன் இப்படி பொண்டாட்டி பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு வேறு நினைப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காமையே வெளியே வந்துடுறாரு. வெளியே வரும்போது சித்தியும் அவங்க காவேரியோட பாட்டியும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக இருக்குல்ல, எப்பவும் அந்த பொண்ணு எதையாவது சொல்லிட்டு திரிவா, அவளும் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளாம், அப்பா இப்போ தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட சித்தி சொல்கிறாங்க. அதை வந்து லைட்டாக விஜய் கேட்குறாரு. கேட்டோன்னே விஜய்க்கு ஓ அப்படியா, அப்போ அங்கே போயிட்டதுனால தான் இந்த வீடே இவ்வளோ சைலண்ட்டாக கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் போகிறாரு கொஞ்சம் நைஸாக போய் சரி கேட்போம் எதுக்காக போயிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவங்க பாட்டியும் சித்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. அதான் வீடே ரொம்ப வெறிச்சோடி இருக்குல்ல, அந்த பொண்ணு ஏதோ லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருந்தாலும் கலகலன்னு ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாள், ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாள். நம்ம வீடு முன்னாடிலாம் இவ்வளவு இதாக இருக்காது, அவள் ஏதாவது கோவப்படுற மாதிரி சொன்னால் கூட அதுவே காமெடி மாதிரி தான் இருக்கும், அவள் இல்லாதது ஒரு மாதிரி தான் இருக்கேல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த இது தெரியாது, ஆனால் இப்போ வீடு வந்து சைலண்ட்டாக கிடக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை விஜய் கேட்டுட்டு பரவாயில்லையே காவேரி வந்து அவள் இல்லாத அந்த இதை கூட எல்லார்கிட்டையும் நினைக்க வைக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நகன்றாரு. அதுக்கப்புறம் போய் தாத்தாட்ட போகிறாரு. தாத்தாட்ட போனாட்டி விஜய் உனக்கு ஏதாவது வேலை இருக்கான்னு தாத்தா கேட்குறாரு. ஏன் தாத்தா அப்படின்னு. இல்லை ரொம்ப போர் அடிக்குது, காவேரி இருந்தால் எதையாவது பேசிகிட்டு இருப்பா தொண தொணன்னு கேட்டுட்ருப்பேன், அதான் இப்போ உன்னிட்ட கேட்குறேன், நீ எதுவும் வேலையாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே வந்து உட்காருவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. விஜயும் போய் பக்கத்தில் உட்காந்துடுறாரு. அம்மா எங்கே காவேரி அப்படின்னு கேட்கும்போது உனக்கு தெரியாதாடா, உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான் அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு. ஏன் அவள் இல்லாமல் மிஸ் பண்ணுறியா அவளைன்னு கேட்கும்போது, சேச்சே அவள் இல்லாமல் இப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திமிராவே பதில் சொல்கிறாங்க. பொய் சொல்லாதடா, நீ என்ன குட்டி போட்ட போன மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறத நான் பார்க்க தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. அதோட விஜய் வந்து சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் தாத்தா சொல்கிறாரு, அந்த பொண்ணு இருக்கும்போது ரொம்ப கலகலன்னு இருக்குல்லடா வீடு, இப்போ பாருவேன் நம்ம வீடு பழைய மாதிரியே ரொம்ப சைலண்ட் ஆயிடுச்சு. அவள் எதையாவது பேசிகிட்டு இருப்பா, ரொம்ப நல்ல பொண்ணுடா அவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு விஜய்க்கு சந்தோஷப்படவா இல்லை கஷ்டப்படவானே தெரியலை. எல்லோரும் இன்றைக்கி ஒரு நாள் அவள் அந்த வீட்டுக்கு போனதுக்கே இப்படி ஆயிட்டாங்களே, எல்லோரும் அவள் இருக்கும்போது அவளை திட்டுனா கூட சித்தியும் பாட்டியும் அவளை திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் போன ஒரு அரை மணி நேரத்துலேயே அவள் அந்த ஃபீல் பண்ண வைக்கிறாளே, இவ இன்னும் 8 மாதத்துல போயிடுவா அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுவாங்களோ தெரியலையே. காவேரி எல்லார் மனசுலேயும் இடம் பிடிச்சிட்டா, அதே மாதிரி என்னோடய மனசுலேயும் அவள் வந்த மாதிரி தான் எனக்கும் தெரியுது. அவள் இல்லாததை நானே ஃபீல் பண்ணுறேன். அவள் இல்லாமல் எப்படி நான் இருக்க போகிறேன்னு எனக்கே தெரியல. காவேரி நீ என்ன பண்ணலான்னு நினச்சிட்ருக்க? நீ நான் 8 மாதத்துக்கு அப்புறம் நீ இங்கேயே இரு அப்படின்னு சொன்னால் நீ இருப்பியா? ஒரு ஃப்ரெண்டாவது இருப்பியா காவேரி அப்படின்னு நினச்சி அவர் தனக்குள்ளேயே பேசிக்கிறாரு. தாத்தா கேட்குறாரு, ஏய் விஜய் என்னடா என்னமோ யோசிச்சுட்ருக்க அப்படின்னு. தாத்தாவுக்கு புரியுது, தாத்தாவுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா, 8 மாதத்துக்கு அப்புறம் அவள் போயிடுவா அப்படின்னு. தாத்தாவுக்கு புரியுது விஜய் வந்து ஃபீல் பண்ணுறான் அப்படின்னு. அதுக்கப்புறம் விஜய் நினச்சிக்கிறாரு, விஜய் காவேரி வந்து நம்மளுக்கானவ கிடையாது, நிவினுக்காக தான் அவள் படைக்கப்பட்டிருக்கா. அவள் வந்து நம்மளே அவளை வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது, அவள் அவன் கூட இருந்தால் தான் அவள் சந்தோஷமாக இருப்பாள். நான் எப்படி இன்னொரு பொண்ணோட சேர்ந்து வாழ்கிறது, அவள் என் கூட இருந்தால் கஷ்டப்பட தான் செய்வாள், அவள் போகிறதே நல்லா தான் அப்படின்னு நினச்சி அப்படியே காவேரியோட வீட்டை பார்க்குறாரு. என்னடா அங்கேயே பார்த்துட்ருக்க, நீ போய் காவேரியை கூட்டிகிட்டு வா, எனக்கே போர் அடிக்குதுன்னு சொல்கிறாரு. விஜயும் கிளம்பி, சரி தாத்தா நான் போய் கூட்டிகிட்டு வரேன். என்னடா சொன்னோன்னே டக்குன்னு கிளம்புற, நீயே நினச்சிட்டு இருந்திருப்ப போல் காவேரி போய் கூட்டிகிட்டு வருவோன்னு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வீட்டுக்கு போய் தயங்கி தயங்கி வெளியவே நிற்கிறாரு. அவங்க அம்மா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஆனால் அவர் உள்ளக்க போகல. காவேரி எங்கே, தாத்தா கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோட காவேரி வெளியே வந்து, ஏங்க நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு இல்லை இல்லை பரவாயில்ல, உன்னை தாத்தா வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் என்னாச்சு, நான் சொல்லிட்டு தானே வந்தேன். இல்லை நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த கொஞ்ச நேரத்திலேயே விஜய் வந்து காவேரி பிரிஞ்சு இருக்க முடியல. அவர் எப்படி இனிமேல் இருக்க போகிறாருன்னு தெரியல. இந்த 8 மாதத்துக்கு அப்புறம் அவர் எப்படி இருக்க போகிறாரோ, இல்லை காவேரியை வந்து நம்மளோடய வச்சுக்கலாம் அப்படின்னு அவர் மனசு மாறப்போதா என்னன்னு தெரியல. யார் யாருக்கெல்லாம் காவேரி விஜய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட எபிசோடை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.